Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே அனுமன் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆறு அருகே உள்ள கோயிலுக்கு தரிசனம் செய்ய சென்ற பக்தர்கள் வெள்ளத்தை கடந்து வர முடியாமல் அங்கேயே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். முப்பத்தி எட்டு பக்தர்கள் மீட்கப்பட்ட நிலையில் மீட்க முடியாத அறுபத்தி இரண்டு பேர் கோயிலிலேயே தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விமலவேலன் வழங்க கேட்கலாம். வணக்கம் விமலவேலன், இந்த கோயிலில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தி இரண்டு பேருக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள அனுமன் ஆற்றின் அருகில் பூரண புஷ்கல பெரியநாயகம் கோயிலுக்கு திருக்கார்த்திகை தினமான நேற்று சாமி தரிசனம் செய்வதற்காக தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுமார் நூறு பக்தர்கள் அந்த கோயிலுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக அணைக்கு வரும் நீரானது மேலும் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் பொதுப்பணித்துறை சார்பில் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி அணையிலிருந்து சுமார் ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்து விட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படவே தொடர்ந்து கோவிலில் சாமி தரிசனம் செய்ய சென்ற பக்தர்கள் ஆற்றை கடந்து வர முடியாமல் சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக கோயிலிலே சிக்கி தவித்து வந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்து விரைந்து வந்த கடையநல்லூர் தீயணைப்புத் துறையினர் ஆற்றின் இருபுறமும் கயிற்றை கட்டி கயிற்றின் மூலமாக சுமார் ஒரு முப்பத்தி எட்டு பக்தர்களை பத்திரமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அணையிலிருந்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில் கூடுதலாக ஆயிரத்தி முன்னூறு கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டதால் ஆற்றில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படவே மீதமிருந்த அறுபத்தி இரண்டு பக்தர்களை மீட்க முடியாத நிலை மீட்பு பணியினருக்கு ஏற்பட்டது. இதனையடுத்து அந்த மீதமுள்ள பக்தர்களை கோயிலில் உள்ள மண்டபத்தில் பத்திரமாக தங்க வைக்கப்பட்டு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தற்போது உணவுகள் வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. தொடர்ந்து வருவாய்த்துறையின் சார்பில் இரண்டு நாள்களாக பெய்த மழையின் தாக்கம் குறைந்து ஆற்றில் நீர்வரத்து குறைய ஆரம்பித்தவுடன் மீட்பு பணியினை மீண்டும் தொடங்க உள்ளதாக தற்போது அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விமலவேலன்.